போயிட்டு காட்டு அடிக்க போகிறோம்.
ஓ, இன்றைய தினமே அது நடக்க போகுது. அதாவது வந்து நாங்கள் முதலே ஒரு கலந்துரையாடல் செய்தோம்.
தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக எனக்கு சொல்லுங்க. நாள் காண்டாவனம் அந்தவனம் எல்லாம் சொல்லி
அந்த வனம் காந்தாவனம் கந்தவனம் இந்த வனம்.
அப்போ எத்தனாம் தேதி இப்படியே கேட்டுக்கொண்டு வரோம். எத்தனாம் தேதி?
அப்புறம் டேட் எடுத்தாரையோ.
அதான் இன்னும் எடுக்கல. எத்தனாம் தேதி செய்தா நல்ல மண்டாலும். ஓகே, இந்த காட்டடிக்கிற கடை இதுக்கு வந்திருக்கிறோம்.
சனி புதன்
திங்கள் இந்த 3 நாளில் இதுதான்
சனி புதன். சரி, நாங்கள் அதை கதை அக்காவோட சேர்ந்து கதைச்சிட்டு முடிவு எடுத்து காட்டு அடிச்சோன்னா வந்து தருவோம். என்ன சரியா?
கண்டிப்பா.
இறைச்சி சாப்பாடு இருக்குன்னு காட்டுல போட்டு வந்தேன்.
அதுல எல்லாம் எழுதி
கண்டிப்பாக இறைச்சி சாப்பாடு தான்.
இறைச்சி சாப்பாடுடன் விருந்தண்டு.
மதிய யோசனையோட.
இல்லை, நாங்கள் குடிபோதுன்னா வர மாட்டீங்களோ? எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு வர்றோம் நாங்கள். தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் என்ன சொல்லியிருக்கிறேன். என்றால் படித்து முடிஞ்ச காலத்துல இன்னும் ஒரு வேலையும் செய்யல.
உங்களோட வீட்டில் ஃபோட்டோ இருந்தால் வீட்டில் ஃபோட்டோ.
ஆ, வீட்டுண்ட ஃபோட்டோ ஓகேயா?
தொழிலாளர் நீங்க உழைப்பாளி தானே, வீட்டு வேலை ஃபுல்லாக செய்திருக்கிறீங்க. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் சாரு.
இன்றைய தினம் வைகாசி மாதம், அதாவது 5ஆம் மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினம், என்ன மே தினம்.
முதல்ல மே தினம் தொழிலாளர் எல்லாருக்கும் கண்டிப்பாக முதல்ல நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ரைட். அப்போ வாழ்த்துக்கள் நீங்கள் கட்டாயம் சொல்ல வேணும்.
என்ன தினம் வந்து தொழிலாளர் தினம் நாடி அனைத்து தொழிலாளருக்கும் எங்களுடைய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ரைட், நல்வாழ்த்துக்கள் தொழில் செய்கிற எல்லாருக்கும்.
எல்லாரும் எப்பவும் நல்லா என்ன உழைத்து வாழ வேண்டும்.
இப்போ உழைக்கிற எங்களுக்காக தான் நாங்கள் வாழ்த்து சொல்கிறாங்க.
உழைப்பில் வாழ.
என்ன நாங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். அடுத்ததாக என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க இன்றைய தினம்
என்ன சிரிப்பை பார்த்தாலே தெரியுது.
சொல்லுங்க.
என்ன சொல்றது, தொழிலாளர் தினத்துலாண்டு நாங்கள் ஒரு குட் நியூஸை எங்களுடைய அன்புள்ளங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு தான் நாம் எங்கள்ட அந்த குடிபுதலுக்குரியதான திகதியை
தெரிவு செய்ய போகிறோம்.
தெரிவு செய்ய போகிறோம்.
எப்போ நாங்கள் இப்போ என்றால் சில பேர்கிட்ட கேட்டிருந்தோம், அவங்க தேய்புரைன்னு சொல்கிறாங்க.
யா,
அதோட 4 5ஆம் தேதி என்னது அந்த காண்டாவனம்னு சொல்லினோம்.
காண்டாவனம்.
அப்போ அந்த வெயில் கூட தேய்பிறை இதெல்லாம் செய்யாதவங்க கொண்டு ஒரு சிலர் சொல்லினோம். அதை விட இப்போ நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறபடியால் இப்போ இதில் ஒன்றும் பார்க்குறதில்ல. சரி, அப்படி இருந்தும் இப்போ கொஞ்சம் பெரிய ஆக்களோட கதைப்போம் வந்து இப்போ அக்கா அண்ணாக்களவையோட கொஞ்சம் கதைச்சு ஆலோசித்து அதை குடி புகுதலை எப்போ செய்யலாம் அப்படின்ட்டு அந்த டேட்டை எடுத்துட்டு அதுக்கு பிறகு போயிட்டு காட்டு அடிக்க போகிறோம்.
ஓ ஓ இன்றைய தினமே அது நடக்க போகுது.
ம்
அதாவது வந்து நாங்கள் முதலே ஒரு கலந்துரையாடல் செய்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியாண்ட பர்த்டே அண்டு நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இதை இப்போ வைக்கலாம்னு சொல்லிக்க கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனையாக இருந்தேன்னு சொன்னால் காய்ச்சிட்டு போய்க்க எவ்வளவோ செலவுகள் இருந்துச்சு என்ன.
ம்
அப்போ அதனாடி கொஞ்சம் தாமதிச்சிருந்தோம். இருந்தாலும் எங்கண்ட முயற்சியால் ஓரளவு அது ஓகேயா இருக்குது. அப்போ ஆகவே தான் இன்றைய தினம் நாங்கள் போய் எங்கள்ட மூத்த அக்கா என் அம்மா எல்லாரோடையும் போய் மறுபடியுமாக ஒரு கலந்து ஆலோசிச்சுட்டு அப்படியே எங்கள் அம்மாண்ட வீட்டு பக்கத்தில் தான் காட்டடிக்கிற கடை இருக்குது.
காட்டு அடிக்கிற அந்த கடை இருக்குது.
அப்போ
அங்கே போயிட்டு நாங்கள் அந்த காட்டை அடிக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்றைய தினம் தருவாங்களா இருந்தால் இன்றைய தினமே ஆட்களுக்கு கொடுக்க வழிக்கிடலாம், இல்லைன்னா நாளைய தினம் கொடுக்க வழிக்கிடுவோம்.
ஓ ஓ ஓ அது மட்டும் இல்லாமல்
நிறைய பேர் இருக்கு நம்ம இப்போ தெரிஞ்ச ஆட்கள், சொந்தக்காரர், ஃப்ரெண்ட் அப்படின்னு நிறைய பேர் இருக்கணும். மேலும் வரைக்கும் அடித்து காட்டு கொடுத்து அவங்கள இந்த இடத்த கூப்பிடுவோம்.
ம்
ஏனென்றால் நாங்கள் முதல் முதல்ல ஆசைப்பட்ட ஒரு அழகான சின்ன வீடு ஒன்று கட்டியிருக்கிறோம்.
அமைச்சிருக்கிறோம்.
நேராக வந்து பார்க்கணும். அதால் நாங்கள் எல்லாருக்கும் கூடிய அளவில் கொடுப்போம் கார்டு. எத்தனை பேருக்கு அடிக்கலாம்?
ஒரு 200 காட்டை அடிப்பேன் கண்டிப்பாக.
சரி, ஒரு 200.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் காட்டை அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு தான் என்ன சொல்கிறது, கார்டு மூலம் உங்களை இன்வைட் பண்ணுவோம். சரிதானே?
உண்மையாவோ?
யா
அப்போ சமையலுக்கு கூடத்தான் சொல்லணும்.
ஆ சரி, யார் வேணாலும் நல்லா.
காட்கணக்கு தானே சமையல் செய்கிறது. இப்போ நீங்கள் 6 மணி வரலாம்டா சமையல் கூடணும்.
அது ஏற்கனவே சமையல்காரங்க நிப்பினம் தானே.
அப்போ சமைக்கலாம்.
அப்போ அந்த ஒரு தட்ட வருகையை பார்த்து பார்த்து சமைப்போம். கண்டிப்பாக செய்கிற நிகழ்வை சந்தோஷமா.
சரி, வந்தால்
ஏன்னு சொன்னால் இதுக்கு தான் இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டு வேலை திட்டம் முடிஞ்சு இப்போ ஒரு கிழமைக்கு மேலே ஆகிட்டு என்ன கம்ப்ளீட்டாக முடிஞ்சு.
ஒரு கிழமை என்றால் சின்ன சின்ன வேலைகள் தான் அது செய்யணும்.
யா
இப்போ பெயிண்டிங்கும் இந்த இதுகளுக்கெல்லாம் இருக்குது. இப்போ அவசரம் இல்லை, சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அது குடிவுகளுக்கிட்டவா நடக்கும்.
ம்
எல்லோரும் வந்து செய்வோம். நம்ம வேலைக்காரர் எல்லாம் பிரச்சனை இல்லை. அது எப்போ வெப்பம் அப்படி என்றால் 11ஆம் தேதி சரி வருமா இல்லாட்டி என்ன மாதிரி என்று பார்க்கணும்.
என்ன என்னெல்லாம் வடிவா தெரியல.
நாங்கள் பெரிய ஆட்கள்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
நீ போய் ரெண்டு இடத்துல ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் காட்டு
ரைட், இப்போ சார்வை பார்க்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீட்டாக வலிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கேயோ இன்றைக்கு பயணம் தான் ஃபுல்லாக.
பயணம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம். ஆகவே வந்து இப்போ காட்டு அடித்த அப்புறம் மீதியான விஷயங்களை வந்து தொடரலாம். இது குடிபெயர்வுக்குரிய திகதி ஃபிக்ஸ் ஆகிட்டு இனிமேல் வந்து இது சம்பந்தமான காணொளிகள், அதாவது வந்து நாங்கள் உறவினர்களை சந்திக்க போய் அவங்கள வந்து காட்டு கொடுக்கும்போது, மற்றது வந்து சப்ஸ்கிரைபர் இப்படி ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டு எல்லாம் போகிறோமோ அதை வந்து நீங்களும் உங்களுக்கும் ஒரு காணொலியாக பதிவிடுவோம்.
இப்போ அவர்கள் விரும்பினால் நாங்கள் கார்டு கொடுக்க ஒரு சின்ன வீடியோ கட்டம் எடுப்போம்.
யா காணொலியா இனிமேல் ஒரே ரவலிங் வீடியோவாக தான் இருக்க போய் என்ன சொன்னால் இந்தியிலேருந்து நாங்கள் பிஸி தான், வெளியிடங்கள் போகணும்.
அப்போ கார்டு கொடுக்கல இப்போ அவங்க விரும்பினா எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம்.
ஓ கண்டிப்பாக.
அப்படித்தானே? யார் யார்கிட்ட போய் சந்திக்கிறோம்னெல்லாம். ஓகே, சரி வாங்கோ, நாங்கள் இப்போ போகலாம். போயிட்டு அடுத்த இடையிலே ஒரு அம்மாவோட சந்திக்கணுன்றதுன்னா நீங்கள் அந்த காசு கொடுக்கணும் மாதாந்தம்.
ஓ பரமேஸ்வரி அம்மாக்கா அது மாதா அந்த
ரைட், அவாவையும் சந்தித்து நாங்கள் சந்திச்சுட்டு அப்படி அங்கே போயிட்டு போவோம்.
அங்கால போயிட்டு பார்க்கலாம்.
சரியா?
ஓ சந்தோஷம்.
ரைட்டா? ஓகே, வாங்க பார்க்கலாம்.
எத்தனை கிளம்பினதோ?
5 மணிக்கு குழம்பி 4 பேரும் தண்ணி எடுத்து வச்சு எத்தனை அறுவை செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஆ அப்ப கண்டிப்பா தொழிலாளர் வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. முன்னொரு காலத்துல குடியப்பா
காசை கொடு, காசை கொடு, இந்த தொழிலாளர் என்ன பண்ணான்?
குடியப்பான்ற வேலைன்னு சொன்னா அப்படி
செலவுக்கு செலவுக்கு காசு.
ரெஸ்டில இருந்தாலும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன்.
ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தொழிலாளர் வாழ்த்துக்கள்.
இப்போ அது ஏன் பிடிக்கிறா? இப்போ கேட்டாலே செய்யாது.
அவர் இப்போ
பாத்தியா
சரி, ஒரு குட் நியூஸ்.
என்ன
இன்னைக்கு இந்த முதலாம் தேதியில நாங்கள் வந்து எங்கள்கிட்ட குடிபுதலுக்குரிய டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்,
அப்பா?
எடுக்க போகிறோம்.
ஆ ஆ
எடுக்க போகிறோம்.
இப்போ நான் சொல்லட்டா இது ஒரு கொஞ்சம் அழகா.
ஐயா சொல்லுங்க.
இப்போ என்னென்றால் குடிபூர்வல் நாள் என்னன்னு தெரிவு செய்யலை தானே.
ஆ
அப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு நல்ல பெரிய ஆட்களாக இருந்தால் கதைச்சி நாள் எடுப்போம் கொண்டு தான் இப்போ தேடி திரிகிறோம்.
ஓ ஓ அப்போ பெரிய ஆட்கள் தான் இப்போ ஒரு கதைக்கு நான் கொஞ்சம் சைஸு சின்னதான்.
இல்ல குடியப்பா வந்து தொழிலாளர்
ஓ அப்போ
அப்போ நீங்கள் கொஞ்சம் பெருசாக பாருங்க. அதுவே இல்லை.
ஆ
ஓ
இல்லையப்பா, கடைக்கு வளர்க்கிட்டோம். அப்படியே டேட்
சரி சரி
ஆ நல்ல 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 சந்தோஷம்
ஃபிக்ஸ் பண்ணி போட்டு
சரி.
சந்தோஷம்.
தான் அந்த காட்டடிக்கிற கடையை போயிட்டு
ஓமோ நல்லதா.
இப்போ என்ன ஒரு இடத்துல இருந்து தான் கதைக்கணும். நீங்கள் சொல்லுங்கள், அவன் எப்போ செய்தான் நல்ல மாட்டேன் இந்த நாள் காண்டாவனம் அந்த வனம் சொல்லி.
அந்த வனம் காந்தவனம் கந்தவனம் இந்த வனம் வள்ளி பிள்ளையோடு வந்து நின்ற வனம். அந்த வனத்தை பாராதீங்கோ.
அப்படி
நாங்கள் கிறிஸ்தவனாக இருந்தால் அதங்க சொல்லப்பட்ட என்னென்றால் எல்லா நாளும் நல்ல நாள்.
பாத்தீங்க, நாங்க கிளியப்பா இளங்க நினைச்சா அவர் படிக்கங்கன்னு சொல்லிட்டு.
நாள் பார்க்க தேவை இல்லை எனக்கு. நாள் பார்க்க வேண்டாம், நான் தரேன்.
சரி, வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் காணையில வீட்டுக்காரர
அதுக்காக அதை கோயிலடிக்கு போட்டுங்களா?
மோதம் பண்ணுவோம்.
சரி, அப்போ எல்லா நாளும் நல்ல நாள் தானே?
ஆமா,
நல்ல நாள் நல்ல நாள், ஒரு நாளாவது கூடாத நாள் என்று வராது.
சரி சரி, எப்போ எடுப்போம் நினைக்கிறீங்க இப்போ?
அப்படின்னா திங்கக்கிழமை நீங்கள்
நாங்களப்ப அதை மச்ச சாப்பாடு நாடி ஒன்று திங்கள் புதன் சனி இந்த 3 நாள் கிழமை நாள் என்று சொல்லி அதை வந்து இப்போ சொல்ல போகிற ஆக்களுக்கும் வந்து இப்போ அவையும் எல்லாம் ரெடியாக ஆகணும் தானே.
ம் ம்
அப்போ இதுக்கும் வந்து ஒரு கிழமைக்கு முன்னமே அறிவித்தல் கொடுத்தா தான்
ம்
இப்போ என்ன பிரச்சனை என்றால் மச்சம் தான் நிறைய நாங்கள் சமைப்போம்.
நல்லமன்னு சொல்லி
அப்போ மச்சம் சாப்பிடணும் ஆக்கள்.
அது மட்டும்தான் சமைக்கணும்.
அப்போ வர்றாக்கள் நான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
அது கூட அப்படி செய்யக்கூடாது. நாங்கள் செஞ்சோடனே வெள்ளிக்கிழமைக்கு வைப்போம்.
சொல்லக்கூடாது. ஓ,
அப்போ நல்ல நாளாக தான் பார்க்கணும்.
ஓ அந்த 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 சாப்பாடு ரெண்டாவது ஒரு திங்கக்கிழமையும் செய்யலாம்.
எது நல்ல நாள்?
என்ன
ம்.
திங்கள் புதன் சனி அந்த மாதிரி இந்த மூணாவது நாள்ல இல்லை சனி.
ம் அல்லாட்டி புதன், அல்லாட்டி புதன்.
ம்
ஓ அல்லாட்டி புதன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நாளும் வரும்.
ம் இப்போ ஒரு கிழமைக்கு முன்னமே சொல்கிறாங்களுக்கு அறிவித்தல் கொடுத்தாதான் அவையும் தயாராகணும். அதே மாதிரி எங்களுக்கும் நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது தானே.
ம் ம்
கண்டிப்பா.
கிளியப்பா நிறைய காலமாக உழைச்சபடியால் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம்.
அப்போ வாழ்த்து சொல்கிறார்
இல்லை, இப்போ அவர் உழைச்சி கொண்டு தான் இருக்கிறார்.
பார்த்துக்கொள்ளலாம். ஓமோ
என்ன மேசன்
கண்டிப்பா பயிற்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேலை இப்போ விட்டுட்டீங்க?
இப்போ பழிக்கிறேன், இப்போ பழிக்கிறேன். பதில் அர்ஜுமன் இருக்கா வா இருக்கா வீடியோ எடுப்போம். அவருக்காக தான் இப்போ ரொப்பியும் போடணும்.
ரைட் ரைட்டா, சரி,
பாப்போம்.
ம் ம் சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். நாங்கள் இப்போ அக்கா விட்ட போக போகிறோம்.
அதை விட உங்களை இப்போ நான் நேர கண்டு காலத்தில் பிறகு உங்களை கண்டு கொஞ்சம் கதைச்சதுக்கு அது சந்தோஷம்.
இவ இல்லை, ஆள் எப்படி இப்போ வந்து நிற்கிறா பாருங்க. உடுப்பு
ஆமாம், எனக்கு அவன் எடுப்பு காரணம் கிடையாது.
அதானே, லிப்டிக்கெல்லாம் கணக்காக இருக்கும்.
கணக்காடு சொல்ல உண்மையா.
இந்த வௌவால் சட்டையெல்லாம் போட்டிருக்கா.
ம் அதை விட உண்மையா எங்களுக்கு
ஓ, நீண்ட நாள் காத்திருந்த விஷயம் என்ன நடக்க போகுது என்னப்பா? அப்ப சந்தோஷம் தானே என்ன?
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இப்போ நாங்கள் anu வசந்த் வீட்டையும் வந்திருக்கிறோம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக. எனக்கு சொல்லுங்களேன்,
வாழ்த்துக்கள்.
எனக்கு வாழ்த்துக்கள்.
கட்டாயம் உங்களுக்கு சொல்லியே ஆகணும் தொழிலாளர் வாழ்த்துக்கள்.
என்றால் மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
கடின உழைப்பாளர்கள்.
அதை விட கொமெண்ட்ஸ்லேயே வந்திருக்குது என்ன உழைக்கணும் உண்டு சேர்ந்து
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்றீங்களா?
ஓ,
ஓ,
உழைக்கிறீங்க ரெண்டெல்லாம் கொமெண்ட்ஸில் வந்திருக்குது. இப்போ நான் கட்டாயம் வாழ்த்துக்கள் தெரிவிக்க கொண்டு வந்திருக்கிறோம்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள், தொழிலாளர்
தெரிஞ்சிருந்தேன்.
கட்டாயம் இப்போ இதுக்காக தான் வந்து நீங்கள் மினக்கட்டு
வாழ்த்துக்கள்.
ஓ, இதை கட்டாயம் சொல்லிட்டு போகணும்.
ஐயா.
இப்போ அப்பாவுக்கும் சொல்லியாச்சு,
அப்படியா? அவ்வளோ ஒரு அக்கறை.
அப்பா சொல்லிட்டீங்க.
அடுத்த உங்களோட சொல்லிட்டேன். நீ யார் நல்லா இங்கே உழைக்கணுமோ அதை விட்டு சொல்ல முடியும்.
குண்டு தோசை தான்.
குண்டு தோசை என்ன உழைக்கினா?
குண்டு தோசை என்னாக்கும் சொல்லணும்.
ம்.
சரி, பிரச்சனை இல்லை. அடுத்தது என்னென்றால் இந்த தினம் இந்த எங்கள் குடி பூதலுக்கு நாள் செலக்ட் பண்ண போகிறோம்.
செலக்ட் பண்ண போறியோ
புரிய என்ன வேலைக்கு வந்துட்டு?
ஓ, இன்னும் நாள் இல்லை, எடுக்கையில் எடுக்க போகிறோம்.
பண்ணியாச்சோ?
ஆ
அதை ஒருக்கா சொல்லிட்டு போகலாம்னு ஒரு ஜோம்.
ஆ, என்ன நாள் எடுக்க போறீங்க?
அதுதான் தெரியல,
மூத்தாக்கா?
பெரியத்தான்ட்ட கேட்டுட்டு
உங்களுக்கு கொஞ்சம் வெள்ளனமா சொன்னா தான் நான் ரெடி ஆவீங்க.
அது சரியா?
சரியாத?
ரெடியா உடுப்புகள் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.
அதுக்கு அதுக்கு பிறகு காட்டன் அடிச்சோன்னு தருவோம். அது மலிவா தானே, 7 ரூபா தான் சொல்லியிருக்கேன் நான் காட்டன்.
சரியா?
ஓ
அதை விட குறைவு இல்லையாமா?
இல்லை, அது கடைசி விலை.
இல்லையா?
அதுவும் ஒரு வெள்ளை
அடக்கடவுளே.
பெரும்பாலும் நீங்கள் அண்ணா சொன்ன டேட் எடுத்தா நல்ல பண்ண மாதிரி நினைக்கிறேன்.
நல்ல வேணும்.
அதானோ, கண்டிப்பாக அதான் இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் குழப்பங்க இருக்கட்டும். ஏன்னா நேரடியாக இதிலேயே சொல்லக்கூடாது இப்போ டக்குன்னு. ஏன்னா நாங்கள் காட்டடிக்கிற நிகழ்வு இருக்குது, அதனூட தெரியப்படுத்தணும்.
நீங்கள் நிகழ்வை பெருப்பிச்சு கொண்டு போறீங்க.
ஓ, ஏன்னா இனிமேல் எங்களுக்கு இது சம்பந்தமான காணொலி எல்லாம் வரப்போகுது.
ஏன்னா இருக்கிறத வேற என்ன குழப்பம். அப்ப இதை கொஞ்சம் பெருக்கிப்போம் அப்படி என்று இப்ப வீடு விடா திரியிறோம்.
ஆ, வீடு தான் தெரியுறீங்களா? வேலைக்கு தொடங்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ஆனால் உங்களுடைய முகம் கூட காணையில நீங்க வழிகிட்டு வந்துட்டீங்க.
அதான் வாழ்த்து சொல்லிட்டேன். நீங்க இதே தொழில் தானே, தொழிலாளர் மாதிரி வேலை செய்றீங்க.
அதுதான்.
இப்போ டீம் வந்துட்டு அடுத்த வேலைக்கு என்ன?
டீம் வந்துட்டோம்.
ஓ
சரி, சந்தோஷம். நாங்கள் இப்போ அக்கா விட்ட போயிட்டு அடுத்தது பார்க்கலாம். காட்டு அடிச்சோன்னா வந்து தருவோம் என்ன, சரியா?
கண்டிப்பா.
ஓ, இறைச்சி சாப்பாடு இருக்குன்னு காட்டுல போட்டுவிடுங்க.
அதுல எல்லாம் எழுதி
கண்டிப்பாக இறைச்சி சாப்பாடு தான்.
இறைச்சி சாப்பாடுடன் விருந்தன்னு போடுவோம்.
மதிய போசனையோட இரவு போறீங்க?
இரவு உங்களுக்கு இருக்குதா சாப்பாடு?
உங்களுக்கு இருக்குதானே
பின்ன
என்னால தொழில் தானே.
இரவு இருக்கு, பிரச்சனை இல்லை.
பக்கத்தில் இருக்க.
ம், ம்.
சரிதானே?
நாங்க 2-3 நாளைக்கு முதலே வந்துருவோம். நாங்க சாப்பிட்றதுக்கு
ஓ,
2-3 நாளைக்கு முதல்ல.
வேலை எங்க நடக்கும் அங்க வந்து சாப்பிட்டு வரக்கு.
அப்போ பார்த்தீங்களா எவ்வளோ செலவுகள்ண்டு.
சரி, அப்போ இங்கே வேலை செய்கிற உங்களோட அண்ணாக்கள் எல்லாருக்கும் சொல்லுவோம்.
வரவட்டுனா செலவு பத்தல.
கார்டு
மற்றது என்னடா நேற்று தானேப்பா வீடியோல சொன்னேன், குடும்பம் செய்யறதுக்கு பட்ஜெட் இல்லைன்னு.
பட்ஜெட் இல்லை என்று நேற்று தான் சொன்னாங்க.
அதான் எதிர்பாராத நிகழ்வு.
அதை மாறிட்டே போலேங்க.
இல்லை, அது என்ன மாற போகிறோம் இருக்கு.
சொன்னான் தான் சுபாஷ் முயற்சி செய்து கொண்டு தான் திரிகிறார் என்று சொல்லி. அப்போ
அதான் நேற்று நாங்க ஒரே மாலை காணையில கண்டு.
பார்த்தீங்களே சக்சஸ் ஆயிட்டு.
அப்போ 4 இடத்த ஓடுபட்டு கடன்களை வாங்கி தானே செய்யலாம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை கட்டிப்பார், கடன் பாடு எல்லாத்தையும்
உண்மைதான்.
வீட்டை கூட கட்டலாம்.
கல்யாணம் கட்டலாம்.
பெரிய வாடா தான்
பிறகு இந்த வீடு முடிஞ்சோடனே கடன்களை கொடுக்குறது தான் கொஞ்சம் கொஞ்சமாக.
அது சரியா?
சரிதானே? என்ன நிறைய பேர்ட்ட கடன் பட்டிருக்கிறோம். அந்த கடன் தந்தவங்க நிறைய வீடியோக்களும் பார்க்கிறது தானே.
உண்மைதானா?
இப்போ தராதவங்க நிறைய சொல்லுவாங்க, வீடு கட்டினோம் காசு இருக்கு.
சரி, மூத்த காட்டையும் போகணும். கொஞ்சம் கதையை குறைச்சா நல்லா இருக்கும்.
அது சரியோ.
ஓ
கதையை குறைச்சா நல்லா இருக்கும். மங்காளையும் போக வேண்டிய இடம் இருக்கு.
சரி, அவ மேடம் சொல்லிட்டா. ஓகே, நன்றி, போயிட்டு வரேன். பாய்
சரி, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
பாய்.
பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய் பாய்.
பாய்.
ரைட்.
முருங்கங்காய் எல்லாம் காய்க்குது அம்மா நம்ம மரத்துல. என்ன என்னது? ம், வெயில் முடியவே தொடங்கிட்டு அம்மா.
அதான் சொன்னேன், இந்த நிழல் அங்கால போவா.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த அம்மா கிட்டேயும் வந்திருக்கிறோம். அம்மாவுக்கு என்ன பேர்?
பரமேஸ்வரி அம்மா.
பரமேஸ்வரி அம்மா. இப்போ என்ன காரணம் என்றால் இந்த அம்மாவுக்கு மாதாந்தம் எங்களோட சுவிஸ் நாட்டில் இருக்கிற நித்யா அக்கா சதீஷ் அண்ணன்
ம். ஓ, சதீஷ் அண்ணா நித்யா அக்கா குடும்பம் தான் அம்மாக்குரிய மாதா அந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறோம்.
அவர் குடும்பத்தினர். அப்போ இன்றைய தினம் நாங்கள் இதால் இப்போ பெரிய அக்கா விட்ட போகிறபடியால் இவைகளையும் சந்திச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்?
வணக்கம், சுகமாக இருக்கிறேன்.
சுகமாக இருக்கிறீங்கள்?
ஆனால் இந்த வெயில் விளக்க கொஞ்சம் மெலிஞ்சிட்டாமா.
மெலிஞ்சிட்டீங்கள் போலாங்கிறாக்கு. ஆ
ஓ,
ம்.
சரி, உங்களுக்கு எந்தெந்த மாத காசு கிடைச்சது?
கடைசியாக இப்போ சந்திச்சு நாங்கள் மாசி
கடைசியாக மாசியும் பங்குனியும் கிடையாது.
கிடைச்சது.
கிடைச்சிட்டு அப்போ சித்திரையும் வைகாசியும் கிடைக்கலன்னு.
ம். ஓ, இன்றைக்கு கொண்டு.
ரைட், இந்த கொடுங்க.
ம். சரியம்மா, இது இந்த மாதத்துக்குரிய கொடுப்பனவு பாருங்க.
சித்திரை மாதத்தானும் வைகாசி மாதத்தானும் எவ்வளோ இருக்கம்மா?
ஓ, சித்திரையும் வைகாசிக்குரியதான.
25.
25 இருக்குது. ரைட், 2 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு 20,000 வர்றதானே.
ம்.
அப்போ நாங்கள் இனி அடுத்த எத்தனையா மாதம் பெறணும்?
ஆனி மாதம்.
ஆனி.
ஆனி மாதம் என்ன? அம்மா யோசிக்கிறீங்களே என்ன?
ஓ, வைகாசி. ஓ, சித்திரையும் வைகாசியும் போனால் ஆனி மாதம்.
ரெண்டு ஆனி தானே.
ஓ சரியா.
ம்.
இப்போ 5ஆம் மாதம் கொடுத்துட்டோம், 4ஆம் மாதம் 5ம், அடுத்தது 6 7ம் கொடுக்க வருவோம் என்ன?
ஆமாம்.
அப்போ 6ஆம் மாதம் வருவோம் அம்மா, சரிதானே?
ஆறாம் மாதம்.
வார மாதம் வருவோம். சந்தோஷமோ என்ன?
அவன் நன்றி சொல்ல போறான் நித்யா அக்காவுக்கு.
சந்தோஷம்.
ஆ
சுசிரை இருக்கிற நித்யாவுக்கு நன்றி.
ஆ, நன்றி.
சுவிஸில் இருக்கிற நித்யாக்காக நன்றி. அடுத்ததம்மா அவங்க உங்களை நேரடியாக வந்து பார்க்க போகிறாங்க தெரியுமோ?
இன்றைய தினம் அது நடக்கலாம் மாலை நேரத்தில்.
சில நேரம் இன்றைக்கு இல்லை நாளைக்கு வருவினம், வந்தால் பார்ப்பினம் உங்களை. அப்போ நிறைய நாள் அவங்களுக்கு உதவி செய்யணும் இல்லோ.
ஓ,
அப்போ அவங்க நேரடியாக இந்த குடும்பத்தை வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சுகம் விசாரிப்பினம். சரியா?
அப்போ இன்றைக்கு வேற நாளைக்கு வேறு நான் அங்கே இங்கே போகிறேன் நான் இல்லை.
ஓ, அது பிரச்சனை இல்லை, என்ன செய்வது?
இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை எப்போ வரையணுமுண்டு 2 நாளுக்குள்ளே வருவினம்.
ஆ சரி.
வந்தால் உங்களை நேராக சந்திப்பினம் என்ன?
ஓ,
ஓ,
சந்தோஷமோ?
சந்தோஷம்.
சரியா, போயிட்டு வரட்டுமா?
போட்டு வாங்க.
நன்றி என்ன.
அதோட அம்மாவுக்கு நாங்கள் திரும்ப ஒரு கடையில் சந்திக்க வருவோம். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு புது வீடு கட்டி இருக்கிறோம். அப்போ அதன் திறப்பு விழா வேறு செய்யணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கும் சொல்லுவேன் தானே, அம்மா வரணும் பின்ன என்ன கண்டிப்பாக.
ம் ஆ அது அது ஓ ஆமாம், வீடு ஒன்று கட்டியிருக்கிறோம், குடிபுகள் சொல்ல வருவோம், வருவீங்களோ?
அப்போ அதனால திரும்ப ஓ, வருவா வருவா கண்டிப்பாக.
ஆ சிரிக்கிறா?
கொஞ்சம் நான் வெளிக்கிற குறைவு.
அதை ஏற்றிட்டு போவோம் வந்து.
வலிக்கிற குறைவு
சொந்தக்காரங்களுக்கு நான் போகிறேன் இல்லை,
இல்லை. நாங்கள் குடிபுகள் சொன்னால் வர மாட்டீங்களோ?
கொஞ்சம் கஷ்டம்.
இல்லாட்டி ஏற்றி கொண்டு வர்றோம் நாங்கள்.
ம் சரி, அப்போ நாங்கள் சொல்லும் போதே நான் அம்மா எடுக்கிற முடிவு எதுவும் கட்டாயப்படுத்த வேணும் இல்லை.
என்ன? ம்
அந்த நேரம் பார்ப்போம்.
ஓ சரி, உண்மையாக வெயிலத்துக்கு கொஞ்சம் மெலிஞ்சு தான் போட்டீங்க தெரியாது. இந்த தர கொட்டுக்கு இருக்கிற நாடி கொஞ்சம் வடிவாதண்டி சாப்பிடுங்க, தண்ணியை குடிங்க.
ம் ம்
என்ன வயோதிபர் தான் கொஞ்சம் தெரியாது, இன்னும் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறது.
வெயில் டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் மெலிஞ்சு போனீங்கள்.
இந்த வெயில் ஒத்து வரையில அது எல்லாருக்குமே இப்போ ஒத்து வரையங்க தெரியாது. அதெல்லாம் கொஞ்சம் பழங்கள் அதெல்லாம் பண்ணி சாப்பிட்டு பாதுகாப்பாக இருங்கோ. திடீரென இந்த கிழமைக்குள்ளே வந்து சந்திப்போம். ஏன்னா இப்போ சந்தோஷம் தானே? ஏன்னா
என்ன அம்மா யோசிக்கிறீங்க கொஞ்சம் கடுமையாக?
சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, அம்மா நிறைய கதைக்க மாட்டா.
அது எப்போவுமே அம்மாண்ட சுபாவம் தான்.
சரி, போயிட்டு வாரோம் என்ன.
சந்தோஷம்.
சுவிஸ் நாட்டில் இருக்கிற நித்யா அக்கா குடும்பத்தினருக்கும் எங்களுடைய நன்றிகள்.
ஓ
நாங்கள் ஆரம்பத்தில் இந்த அம்மா வீடியோ பதிவு பண்ணி இந்த தகரமெல்லாம் அடைச்சி கொடுத்தாங்க வீடுன்னு, இதெல்லாம் செய்து கொடுத்து இந்த அம்மாவுக்கு மாதாந்தம் கொடுப்பனவு கொடுத்து கொண்டு வரோம்.
ம்
அந்த நித்யா அக்கா குடும்பத்தினர் தான் கொடுக்கணும்.
சந்தோஷம். சரிதானே? இப்போ திரும்ப வந்து அம்மாவை நாங்கள் சந்திக்கிறோம்.
ரைட், சரி, பாய்.
ஓகேம்மா.
அம்மாவுக்கு பாதுகாப்பாக ஆள் தான் இருக்கிறார். பாப்போம் ஆள்கிட்ட சார்ந்த. ஓகே, இப்போ நாங்கள் சின்னக்கா சின்னத்தான் வீட்டை வந்திருக்கிறோம். சின்னத்தான் இருக்கிறார்.
முதல்ல வாழ்த்து சொல்லுங்க தொழிலாளருக்கு நீங்க.
தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
அதான் கண்டிப்பா அப்படி ஆகட்டும்.
இன்றைக்கு 1ஆம் தேதி வேலை அந்த வாழ்த்து சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொழிலாளர் நீங்கள் உழைப்பாளி தானே, வீட்டு வேலை ஃபுல்லாக செய்திருக்கிறீங்க. என்ன வாழ்த்துக்கள். அப்போ இன்றைக்கு வேலையை போகலையா?
காய்ச்சல்.
அதான் மோமெல்லாம் மீன் வித்தியாசம் இருக்கு.
வாழ்த்து. சரியா, பிரச்சனை இல்லை. அதான் இப்போ வாழ்த்து சொல்லி கொண்டு வரேன். அடுத்தது இப்போ நாங்கள் வீடு குடிபூரல் செய்யலை வேணும், அதுக்கு டேட் எடுக்கலை, இன்னும் எப்போ செய்கிறேன்னு செய்யலை.
ஆ சரி சரி.
அப்போ அதுவும் காற்று அடிக்கணும். அப்போ எத்தனாம் தேதி இப்படியே கேட்டுக்கொண்டு வரோம்.
ஆ
எத்தனாம் தேதி அதான் இன்னும் எடுக்கலை.
அப்புறம் டேட் எடுத்தாரையோ
எத்தனாம் தேதி செய்தால் நல்ல மண்டால் அந்த வெயில் காண்டாவனம் 4 5ஆம் தேதி என்றாங்க.
காண்டாவனத்துக்கு முதலிடுங்க.
அப்போ அதை தாண்டி தான் செய்ய வேண்டி இருக்கிறோம்.
அப்போ அது முடிச்சு. ரைட்டு.
இப்போ அதே மாதிரி சொல்லிட்டு போக மட்டும் வாங்க, பிரச்சனை இல்லை தானே?
யார் பார்த்துட்டீங்களா?
இல்லை, இன்னும் பார்க்கல.
இல்லை.
எப்போ மச்சன் சமைக்கிறது எல்லாரும் மச்சன் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் எடுப்போம் நாள்.
ஆமாம். ஆ
ஆ சரி.
அப்போ அவ சனிக்கிழமை நல்லா,
திங்கள் புதன் வெள்ளி இதை முன்னிட்டு
ஆ சனிக்கிழமை.
சனிக்கிழமை நல்லா
ஓ, அது வந்து பொது நாள் தானே, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஒரு நாள் நல்லபடியாக சாப்பிடுவினோம். அப்போ அந்த அதுக்குள்ளே தான் எடுப்போம்னு பார்க்குறோம். இப்போ வெயில் தானே, அது ஏற்கனவே வளவு வைக்க போய் நிற்க இல்லை, அது தகரத்தையும் போட்டு விட்டா.
அப்போ என்ன தொழிலாளர் எல்லாரையும் வாழ்த்தி கொண்டு வாருங்கள்.
ஓ உண்மையாக தான் தொழில் அவர் எல்லா வேலையும் செய்தவர் தானே.
சந்தோஷம்.
அப்போ கட்டாயம் வாழ்த்து சொல்லணும்.
ஆ கண்டிப்பா.
அப்படியே வாழ்த்து சொல்லிட்டோம். சந்தோஷம். இந்த இன்னும் ஊஞ்சல் ஆடுறார்
ஆ கடுப்பாக.
நல்லா இருக்கு ஊஞ்சல், நல்லா இருக்கு.
கலாய்ப்பா நல்லா இருக்கு.
அதுக்கு ஒரு சட்டையை ஒன்று போட்டிருக்கா, பாப்பா சட்டையை போட்டு வடிவா தான் இருக்கு.
அதுக்கு அந்த வௌவால் சட்டையும் போட்டிருக்காங்க.
ஓ, இது தங்களின் சட்டை தான்.
சரி, சந்தோஷம். போயிட்டு வாரேன்.
சரியா.
சரி சரி,
நான் கடைக்கு தான் போகிறோம். நாளை எடுத்துட்டு பிறகு சொல்கிறேன்.
சரி
அப்புறம் காட்டு அடிக்கணும் சொல்லுறேன்.
அப்புறம் காட்டோட வருவோம். காட்டோட வரைக்கும் உங்களுக்கு தெரிய போதும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
காட்டு அடிச்சிட்டு வருவோம், வந்து தருவோம்.
சரி.
சரியாக்க பாருங்க எப்பயும்.
அதையும் எடுப்போம்.
சரி சரி.
தாங்க தான் அந்த கொஞ்சம் அதே பெரிய
ஐயோ, உங்களை யாரு இப்போ இருக்க சொன்ன ரெண்டு பேரையும்? டூ மச் தெரியுமா?
அதை விட எனக்கு யார் இவ்வளோ சோடா விட்டு தந்தது?
அது அரிசியாக்காக கொண்ட டேஸ்ட் தெரியும் நீங்க இவ்வளோ குடிப்பீங்க
சைஸை பார்த்து விட்டு சொல்லிட்டு.
அதை எனக்கு பார்த்தீங்களே.
இப்போ நாங்கள் சின்னக்காவட்ட நிற்கிறோம்.
குடிப்பீங்க.
இப்போ சின்னக்காவட்ட நின்று இப்போ என்னென்றால் அது போய் சோடா வாங்கிட்டு வந்து சோடா கண்டுட்டு அது செலவு வந்து என்ன
உடனே வந்துட்டான் பக்கேக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம்ட்டு.
இல்லை, இந்த வெயில் நேரங்களில் சோடா கொஞ்சம் குடிக்கணும், கணக்கு குடிக்கக்கூடாது, கொஞ்சமாக குடிக்கணும்.
அதான் பாருங்க
அது எனக்கு அளவாக தந்தேன் சோடா.
போய் இங்க இருந்து ஆட்டோ எடுத்து போய் கேட்டார் எங்க போ, நான் சோடா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்போ அதுதான் ஆள் வந்துட்டு.
டக்குன்னு பிரேக்.
சரி, அப்போ ஆளுக்கு தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்.
Thank you.
என்றால் படித்து முடிஞ்ச காலத்துல இன்னும் ஒரு வேலையும் செய்யலை.
கடவுளே.
பெரிய ஒரு மெக்கானிக் தெரியுமா?
என்ன படித்து முடிஞ்ச காலத்துல இன்னும் ஒரு வேலையும் செய்யலை.
ம்.
தெரியாது இன்னும் வேலை
அப்படியே
இல்லை,
செய்யலை. கொஞ்ச நாள் மெக்கானிக் வேலைன்னு ஏதோ சீன் ஒன்று போட்டார் சாவியை சோதத்தி, பிறகு அதையும் விட்டுட்டார். பிறகு இன்னொன்று அந்த கல் இறக்குறதுக்கு கொஞ்ச நாள் வந்தார்.
நாடா நாடா நாடகம் நடிச்சார்.
ஓ அந்த முன்ன ஸ்டார்ட் தானே.
நாடகத்துக்கு கொஞ்சம் வந்தார். அதுக்கு பிறகு இது வரைக்கும் வந்து வேலை செய்தா பார்க்கல. ஏதாச்சும் நல்ல வேலை இருந்தால் கால் பண்ணுங்க.
இல்லை, கூப்பிட்டதுக்கு ஏற்ற மாதிரியா சொல்லிடு கொஞ்சம், பரவாயில்ல. வா வீடியோ எடுக்கணும்னு கூப்பிட்டதுக்கு தான் சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
அப்படியே
உண்மையாக சந்தோஷம் ஆளை கண்டது. அப்போ இப்போ என்னென்றால் தொழிலாளர் மே தினம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் என்றபடியால் உங்களுக்கும் வாழ்த்து சொல்லிங்க. நீங்களும் வேலை செய்கிறீங்க, சரிதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ரைட்.
ஏன்னா நீங்களும் இதே மாதிரி நல்ல மாதிரி இருங்கோ, சந்தோஷமாக.
சரி, இந்த ஊஞ்சால ஒரு கொஞ்ச நேரம் தான் தந்திருக்காங்க இருக்கு. என்ன இப்படியே இருந்தா இருந்திருக்கும். என்ன பிரச்சனை இல்லையா?
சரி, அதான்
சரி, அப்போ என்னக்கு என்ன ஐடியா, எங்கே வலிக்கிறது?
இன்றைக்கு என்ன வளமையாக செய்கிற போல வேலையை ஸ்டார்ட் பண்ண. சரி, எப்போ குடிவுறது உங்கள்கிட்ட?
ம் ரைட், அதுதான் இன்றைக்கு தான் டேட் பார்த்து கொண்டு தீரம் கிடைச்சா பிடிச்சிக்குவோம்.
என்ன டேட் பார்த்தேன், டேட் பார்த்தாச்சா? கிடைச்சா பிடிச்சிருக்கீங்களே.
ரைட், ஓகே, வலிக்கட்டுமா? சரி, பாய் பாய்.
ஓ போயிட்டோம், சந்தோஷம் தானே.
சந்தோஷம்.
நிற்கிறானுங்க அப்பா.
உள்ளுக்கு நிற்க வருவேன்.
ஏன்டிக்கு ஸ்கூல் போகல?
தொழிலாளர் தினம் மே 1.
ஆ லீவேனா பரவாயில்ல.
சொல்லாத அப்போ எனக்கு வாழ்த்து சொல்ல.
தனக்கு வாழ்த்து சொல்ல சொல்லுன்னு சுக்கு பாத்திய தானே கேட்கிறவன.
எனக்கு வாழ்த்து, நான் தொலைப்பாளி தானே. வாழ்த்து சொல்லிட்டியா?
வாழ்த்துக்களோ.
ஆ, நன்றி.
சுக்கு நிறைய வித்தியாசம் வந்துட்டான்.
சரி, மெலிஞ்சு போனான், மெலிஞ்சு போனான், மெலிஞ்சு.
கேஸ்ட் எல்லாம் மாதிரி கொஞ்சம் யுத் போயா வந்து இருக்கிறான்.
ம்
குட்டீஸ் மாம்.
நானே இப்போ அம்மம்மாவோட நிறைய இழந்துட்டு வரேன் 48 கிலோ.
ஆமாம்.
48 கிலோவா?
இல்லை இல்லை, 48.
12 வயசு நான் சுக்குக்கு.
நாங்கள் பெரியத்தான் விட்ட வந்திருக்கிறோம். தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்னென்றால் இவருக்கு கட்டாயம் சொல்லணும். என்ற ஒரு மேசன் வேலை, மேசன் வேலை தானே, மேசன் வேலை நிறைய ஆட்களை வச்சு கொண்டாக்க எடுத்து வேலை செய்கிறார்.
ஆ
அதுவும் நிறைய காலமாக.
ஆ
அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறதுல பெருமை இருக்கு, எனக்கு பெருமையாக இருக்கு.
ஆ பாத்தீங்க, பெருமை அடையிறீங்க நீங்கள்.
ஓ,
குண்டு தோசை அத்தானுக்கு வந்து இந்த நான் தொழிலாளர் சொல்கிறதுல
அடுத்தது அந்த எங்கட அந்த கழுகு அந்த ஐட்டம் அப்படியே ஃபினிஷிங் வேலை அவர் தான் முடித்த நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதால் எல்லாருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்து சொல்லிக்கொண்டு வர்றது.
சரி, நன்றி.
அடுத்தது முக்கியமாக நாங்கள் எங்கள் அந்த குடிபுறலுக்கு நாள் செலக்ட் பண்ணணும். அப்போ அண்ணா பெரிய அண்ணா ஒரு நாள் டேட் சொல்லிச்சுது, அப்பா ஒரு இது சொன்னார், எதனாலும் பரவாயில்லைன்னு அப்பா ஒரு பாட்டோட சொல்லியிருந்தார்.
இப்போ அதே தான் அத்தானும் சொல்லுவார்.
அப்படி ஒரு தரம் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி உங்கள்கிட்டையும் கேட்டு எப்போ செய்யலாம் அப்படின்றத அறிஞ்சு கொண்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ம் சரி. ம் அது
பிரச்சனை இல்லை தானே? என்ன நாளாக செய்யலாம்? மச்சன் சாப்பிடக்கூடிய நாளாக இருக்க வேணும்.
அதான் மச்சான் சாப்பிடக்கூட நாள்ண்டா சனி புதன்
ஆ
திங்கள் இந்த
அதுதான் நல்லது.
சனி புதன் என்ன?
3 நாளில் இதுதான்.
சரி, நாங்களும் அதோட கதைப்போம். அக்காவோட சேர்ந்து கதைச்சிட்டு முடிவெடுத்து நாங்கள் காட்ட
ஆ
ஓ,
அடிப்போம். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஆள் வேலைக்கு எல்லாம் படம் விட்டுட்டு வேலை ஏதாவது தான் இருக்கிறார்.
ஓ
இன்றைக்கு லீவு இல்லை தொழிலாளர் தினத்து ரெண்டும்.
அதில் அவசர வேலைண்டா செய்யத்தான் வேணும். நான்
அதுதான் சரி, அது லீவ் ரெண்டு எடுக்கல.
செய்யத்தான் வேணும். அப்போ இப்பயும் வேலையை போய் ஆக்களுக்கெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு சாமானெல்லாம் வாங்கிட்டு திருப்பி போக போறீங்க.
இப்போ போக போகிறோம், இப்போ போவோம்.
சரி,
இப்போ சந்தை போய் வந்திருக்கிற
ஓகே. இந்த காட்டு அடிக்கிற கடை பிரிண்ட் இதுக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் தம்பி, என்ன மாதிரி அடிப்போம்? புதுமனை புகுவிழா அழைப்புல. இப்போ நாங்கள் ஒரு வீடுன்ற படம் ஒன்று போடுறது, மற்றது இந்த வேறு படங்கள் வந்து ஒன்றும் தேவையில்லை, சாமி படங்கள் ஒன்றும் தேவையில்லை. இப்படியும் போடலாம் ஒரு சைட்டுக்கு சிம்பிளான.
சிம்பிளான ஹாட் உண்டு, விஷயம் உள்ளடக்கப்பட்டிருந்தா சரி.
ஓ, இப்படி அடிச்சா சரியா? இது ஓ, இப்படி மாடோட உள்ளுக்கு போகிற மாதிரி தான் ஓகே தானே?
இப்படி ஒரு படத்தை போடுறது.
இது ஓகே.
ஓகே, ஒரு உங்களோட வீட்டுல ஃபோட்டோ இருந்தால் வீட்டில் ஃபோட்டோஸ்,
ஆ, வீட்டுண்ட ஃபோட்டோ ஓகேயா?
உங்களோட வீட்டை ஃபோட்டோ
ஆ
வீட்டுன்ற போட்டோ தேவையில்லை.
இருந்தால் அப்படியே வீட்டை ஃபோட்டோவோட இல்லை
இல்லை இதை இல்லை இதை போடுவோம்.
யா ஓகே.
இப்படி ஒரு ஃபோட்டோவா நார்மலாக
இந்த போட்டோ போடல, வீட்டுன்ற
இல்லாத
உங்களோட வீட்டு ஃபோட்டோனா அப்படியே வர்றாங்களுக்கு உங்களோட வீட்டுல வியூ தெரியும்.
போட்டோ தருவோம். ரைட்டு,
யா அங்கண்ட வீட்டு ஃபோட்டோ.
அதை நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுவோம். இப்படி ஒன்று.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டா உங்களுக்கு டிசைன் பண்ணிவிட்டு திருப்பி வாட்ஸ்அப் பண்ணுவோம். ஓகேண்டா அப்புறம் பிரிண்ட் பண்ணுவோம்.
ஓ, அதுவரை இந்த தாரணம் அதை இதெல்லாம் மட்டும் தேவையில்லை.
ஏழை மங்கள அதெல்லாம் தேவை.
அப்பா வெயில் பயணம்னு சொன்னா அப்படி ஒரு பயணமா போயிட்டு சரியா களைச்சிட்டோம்.
ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
யா
என்ன போயிட்டு சரி வாங்க, வெயில் அங்கே வேணாலும் கேட்போம்.
ஓ ரிலாக்ஸ் பண்ணி கதைப்போம் கண்டிப்பாக.
ம் ஓகே, இப்போ நான் காலையில் வலிக்கிட்டு உழைப்பாளிகள், அதாவது என்ன
உழைப்பாளி தினம், ஸோ தொழிலாளர் தினம்.
தொழிலாளர் தினம். அப்போ தொழிலாளர்களை வரைக்கும் போய் வாழ்த்திட்டு சில பேரை வீடியோ எடுத்து நாங்கள் சில பேரை வீடியோ எடுக்கையில் வாழ்த்து தெரிவிச்சுட்டு அப்படியே நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்?
யா நேராக போய் போன காரியம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான முறையில் நிறைவடைஞ்சிச்சு.
ம்
அதாவது வந்து எங்கள்ட புதுமனை புகுவிழானுடைய திகதியை வந்து நாங்கள் தீர்மானிச்சிட்டோம். அப்படியே தீர்மானிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டடிக்கவும் எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு.
ம்
ஸோ நாளைய தினம்தான் அன்புள்ளங்களே நாங்கள் உங்களுக்கு வந்து அறிய தருவோம். அதாவது வந்து எங்களோட புதுமனை புகுவிழான திகதி எப்போன்னு சொல்லி என்ன சொன்னால் இந்த தினம் கார்டு அடிக்க கொடுத்துட்டோம்.
ம்
அநேகமாக வந்து அந்த தம்பி சொன்னார் நாளை மதியம் போல தான் அதை எடுக்கலாம்னு சொல்லி.
தருவோம்.
அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு தான் நாளைக்கு இனிமேல் யாருக்கு முதல் கார்டு வைக்க போகிறோம், அப்புறம் யார் யாருக்கு எல்லாமே நாளைய தினமே கொடுக்க போகிறோம் என்பதை எல்லாம் கண்டிப்பாக நாளைய தினம் காணொலியை பாருங்கள்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த இனிமேல் வர்ற காணொளி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
ம் இருக்குமே.
யா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
ரைட், நிறைய பேரோட கதைச்சு பெரியாக்களோட எல்லாம் கலந்து ஆலோசித்து தான் இந்த டேட்டை எடுத்து கொண்டு போய் காட்டடிக்க கொடுத்தாங்க.
ஓ
அது நாளைய தினம் வந்த அப்புறம் நாங்களுக்கெல்லாம் கொடுப்போம். ஏன்னா அது பிறகு குறிப்பிட்ட தினம் தெரியும்.
நாளை தான் அந்த கார்டுன டிசைன் எல்லாம் தெரியும்.
டிசைன் எல்லாம் இல்லை, சும்மா நார்மலாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறோம்.
இல்லை எல்லாம்
ஓகே, இப்போ அடுத்ததாக இப்போ சந்தைக்கு போயிட்டு இப்போ சாருண்ட அம்மாவுக்கு சாமான் என்ன வேணுமோ அதெல்லாம் கலந்து அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இப்போ கொஞ்சம் வெயில் கூடவா இருக்குது.
சிம்பிளான ஒரு கார்டு தான். மதிய சமையலுக்கு சரியா களைச்சி போட்டீங்க வெயில்.
டவுனுக்குள்ளே இருந்தாலே அப்படி அகோரமாக இருக்குது. அவங்களுக்கும் வாங்கி கொடுத்து இப்போ நாங்களும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். இனி சமைச்சு சாப்பிடணும். அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். என்ன
அடுத்த வேலை என்ன, நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போறீங்க, நான் சமைக்க போகிறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே ஓகே, வேறு என்ன முடிச்சுக்கொள்வோமா?
ஓகே, வேற என்ன, உண்மைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரம் சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். நாளைய தினம் வீடியோவை மறக்காமல் நீங்கள் எப்போ வருமென்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லி எனக்கு இப்போவே மைண்ட் வாய்ஸ் விளங்குது.
ம் சரி. அதை விட புதுசாக இந்த வீடியோ பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்றால் அது ஒரு சப்போர்ட்டாக எங்களுக்கு அமையும்.
யா. ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் அது கருத்துக்களை கருத்திடுங்கள். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணிக்கொண்டே இருங்க, சந்தோஷம்.
ஓ. <laughs>
ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.